ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். dharmapuri யிலேருந்து engineer Karthik பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் ஒரு பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா டெமாலிஷன் ஆயிருக்கு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓடை, இந்த காவாயின்னு சொல்லுவாங்க பாருங்கள், அதுக்கு பக்கத்தில் ஒரு ground floor, first floor, second floor கட்டியிருக்கிறாங்க. அந்த பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா சாஞ்சு கீழே விழுந்திருக்கு. அது என்ன ரீசனால் வந்து பார்த்தீங்கன்னா கீழே விழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இதே ப்ராசஸில் ஆந்திராலையுமே ஒரு பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ground floor, first floor, second floor வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டெமாலிஷன் ஆகி கீழே விழுந்திருக்கு. அது எந்த ரீசனால கீழே விழுந்திருக்கு, அதை பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். முக்கியமாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ நம்ம construction ரிலேட்டடாக சொல்லக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலியமாக நீங்கள் நமக்கு தரக்கூடிய மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரீசெண்டாக தான் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் ஒரு பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கொலாப்ஸ் ஆயிருக்கு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓடைன்னு சொல்லுவாங்க பாருங்கள், இந்த ட்ரைனேஜ் வாட்டரு, இந்த ரிவர் வாட்டர், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஓடை மாரி போயிட்டு இருக்குதுங்க. அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பில்டிங் கட்டியிருக்கிறாங்க. அந்த பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ground floor, first floor, second floor கட்டி முடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு டூ வீக்ஸ் த்ரீ வீக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷனே வச்சிருக்காங்க. இந்த ஃபங்க்ஷன் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த காவாய் ஓடைன்னு சொன்ன பாருங்க, அதை வந்து பார்த்தீங்கன்னா அதை டெவலப் பண்ணுறதுக்கு அது எல்லாமே தூர்வாரி இருக்கிறாங்க. அப்படி தூர் வாரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங் பக்கத்தில் இருக்கிற சாயில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சரிய ஆரம்பிச்சிருக்குது. இப்படி சரிய ஆரம்பிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா பில்டிங்கோட ஃபவுண்டேஷன் இருக்கு பாருங்க. ஃபவுண்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அடிமட்டம் வரைக்கும் அந்த மண் எல்லாமே சரிஞ்சிட்டு இருக்குது. அந்த ஃபவுண்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே கீழே போயிட்டு ஒரு ஸ்டேபிளாக ஒரு இடத்துல நிற்கணுங்க. அந்த ஃபவுண்டேஷன் நிற்காம என்ன ஆகிட்டு இருக்குதுன்னா பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஸ்லோப்பாக சாய ஆரம்பிச்சிருக்குதுங்க. சாய ஆரம்பித்து ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங் ஃபுல்லாகவே டெமாலிஷ் ஆயிடுச்சுங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா நியூஸ் சேனலில் தெளிவாக பார்த்துருப்பீங்க. இதை பார்த்துட்டு அந்த முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பாண்டிச்சேரி முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கட்டி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஓகே, நார்மலான ரீசன் தாங்க. ஆனால் ஏன் அந்த இடத்துல அந்த பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆயிருக்கு, அதை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி, சென்னை இந்த ஏரியாலலாம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஏரியா இல்லை வேறு ஏதாவது லேண்டு, சாயில் டெஸ்ட்டு இது எல்லாமே எடுத்துகிட்டு ப்ராப்பரான ஃபவுண்டேஷன் முதல்ல போடணுங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி, இந்த சென்னை இந்த ஏரியா இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா சாயில் டெஸ்ட் எடுத்துகிட்டு மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா பைல் ஃபவுண்டேஷன் போடுற மாதிரி தான் அதிகபட்சமான வாய்ப்பு அந்த இடத்துல இருந்திருக்கும். ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜி ப்ளஸ் த்ரீ கட்டியிருக்கிறாங்க. Ground floor, first floor, second floor கட்டியிருக்கிறாங்க. இது நார்மல் ஃபவுண்டேஷன் மட்டும் தான் போட்டிருக்கிறாங்க. அவங்க சாயில் டெஸ்ட் எடுத்துகிட்டு, ஏன்னா பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ஓடை போகுது, அந்த தண்ணி எல்லாமே கண்டிப்பாக கீழே ஊறுங்க. அது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரிவர் மாரி ஒரு காவாய் மாரி ஒன்று போயிட்டு இருக்குதுங்க. ரெண்டுத்துமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெமாலிஷ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக construction பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க கவர்மெண்ட் சைடில் இருந்து. இப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங் பக்கத்தில் இருக்கிற சாயில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க க்ளீன் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே கீழே செட்டில் ஆகுதுங்க.
கீழே செட்டில் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங்கோட ஃபவுண்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே ஸ்டேபிளாக நிற்காமல் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பில்டிங் சாய ஆரம்பிக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபவுண்டேஷனில் மிஸ்டேக் பண்ணியிருக்காங்கன்னு என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் சொல்கிறேங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பைல் ஃபவுண்டேஷன் போகிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஃபவுண்டேஷன் போட்டோம்னா கண்டிப்பாக பில்டிங் வந்து கொலாப்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகபட்சமாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இந்த களிமண் பூமி, செம்மண் பூமி இதெல்லாம் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நார்மலான ஃபவுண்டேஷன் நம்ம போடலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஆறு பக்கத்தில் ஒரு பில்டிங் கட்ட போகிறோம், இல்லை ரிவர் பக்கத்தில் பில்டிங் கட்ட போகிறோம், சாயில் கண்டிஷன் ரொம்ப மோசமாக இருக்குது, சாயில் டெஸ்ட் எடுத்து பார்க்குறோம். இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா பைல் ஃபவுண்டேஷன் தான் அதிகமாக போடுற மாதிரி இருக்குங்க. இந்த பைல் ஃபவுண்டேஷனுக்கும் நார்மல் ஃபவுண்டேஷன் என்ன டிஃப்ரென்ஸ்னா, பைல் ஃபவுண்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூமியில் ஒரு ஊசியை இறக்குற மாதிரிங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நார்மல் ஃபவுண்டேஷன் இருப்பாருங்க, மேட் போட்டு அதுக்கு மேலே ஃபுட்டிங் காலம் நிப்பாட்டி அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டேப்பர் அடித்து நம்ம போடக்கூடிய ஃபவுண்டேஷன் கிடையாதுங்க. பைல் ஃபவுண்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே பைல் போடுறதுக்கு ஒரு ஹோல்ஸ் மாரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பைல் ஃபவுண்டேஷன் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி ஃபுல்லாக டீப்பாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பூமி கீழே இறக்கணும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாமே ப்ராப்பரான ஸ்ட்ரக்சரை வச்சு நம்ம பண்ணணுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பைல் ஃபவுண்டேஷன் போகிற இடத்துல நார்மல் ஃபவுண்டேஷன் போட்டால் கண்டிப்பாக டிஃபெக்ட் வருங்க. பைல் ஃபவுண்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கீழே ஃபுல்லாக டீப்பாக உள்ள கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு அடி இருபது அடி உள்ளே இறக்க போகிறாங்க. நார்மல் ஃபுட்டிங்க்கும் பைல் ஃபுட்டிங்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக என்ன டிஃப்ரென்ஸ்னா, நார்மல் ஃபுட்டிங் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், குழி எடுப்போம், ஒரு மேட் வைப்போம், அதுக்கு மேலே காலை நிப்பாட்டுவோம், அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டிங் போடுவோம், அதுக்கு மேலே நம்ம க்ளோஸ் பண்ணிடுவோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் சாயில் கரெக்டாக இருக்கும். இதே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ரிவர் ஏரியா இல்லை ஏதோ கொஞ்சம் மண் சாயில் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குது, இந்த பூதி மண் நம்ம கால் வச்சாலும் உள்ள அமுங்குது, இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா பைல் ஃபவுண்டேஷன் தாங்க வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. பைல் ஃபவுண்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா, நம்ம எந்தெந்த இடத்துல ஃபுட்டிங் வருதோ அதுக்கு பேஸாக கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேப் மாதிரி ரெடி பண்ணி ஒரு கேப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு பைல் ஃபவுண்டேஷன் இல்லை மூணு பைல் ஃபவுண்டேஷன் போடுற மாதிரி இருக்குங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பைல் ஃபவுண்டேஷன் போடுறதுக்கு ஒரு மிஷின் இருக்கும். நம்ம டேரெக்டாக உள்ள டீப்பாக ஹோல்ஸ் மாரி ஒன்று எடுத்துகிட்டு அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சாயில் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பைல் ஃபவுண்டேஷன் உள்ளே இறக்கிட்டு அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா காங்கிரீட் போட்டு அதுக்கு மேலே ஒரு கேப் மாதிரி போட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேலே ஒரு கேப் மாதிரி ரெடி பண்ணி வச்சிருப்போம். இந்த மிஸ்டேக் தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல நடந்திருக்கு. இதை எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாண்டிச்சேரியில் ஒரு பில்டிங் கொலாப்ஸ் ஆச்சு பாருங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பைல் ஃபவுண்டேஷன் போட்டிருந்தால் கண்டிப்பாக அந்த பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா சேஃபாக தான் இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இதே ப்ராசஸில் ரீசெண்டாக ஆந்திராலையுமே ஒரு பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கொலாப்ஸ் ஆயிருக்கு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இமேஜஸ் வேணால் உங்களுக்கு சைடில் இந்த இடத்துல போட்டு காட்டுறேன் பாருங்க. அந்த பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏன் ஒரு இடத்துல இருந்து ஸ்டிஃபாக இப்படி சாய் ஸ்லோப்பாக போய் சாயுதுன்னா கீழே ஃபவுண்டேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இடத்துலையுமே புடிமானம் இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதே நம்ம அந்த இடத்துல நார்மல் ஃபுட்டிங் போடாமல் பைல் ஃபவுண்டேஷன் போட்டு நம்ம அந்த பைல் ஃபுட்டிங் போட்டிருந்தோம்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஃபுல்லாக போயிட்டு கீழே பூமி வரைக்கும் ஒரு இருபது அடியில் கிரிப்பாக பிடிச்சிருக்கும். அந்த பில்டிங்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேபிளாக இருந்திருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் சொல்லிட்டு இருக்கிறதுங்க. சப்போஸ் நீங்களும் யாராவது வீடு கட்டுறதா இருந்தால் உங்களோட சாயில் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருந்தால் சாயில் டெஸ்ட் கண்டிப்பாக எடுங்க. பைல் ஃபவுண்டேஷன் போடணுமா இல்லை நார்மல் ஃபுட்டிங் போடணுமா, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக அனலைஸ் பண்ணி உங்கள் வீடை கட்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா dharmapuriயில் K M builders engineer civil contractor construction run பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு யாருக்காவது வீடு கட்டுமான சம்மந்தமான floor plan, structural drawing, elevation, Onsite visit, consultation, construction ஏதாவது தேவைப்பட்டால் தாராளமாக என்னோட கான்டாக்ட் நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். முக்கியமாக வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராவது construction ரிலேட்டடாக ஏதாவது கொஷின்ஸ், கொரிஸ் இருந்தால் மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.